வணக்கம் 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 and welcome to PSR properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி PSR ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு தோட்டம் வீட்டோட ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தோட்டத்தை பற்றி முழுசாக பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு 3 நிமிஷத்து வீடியோ தான், ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த தோட்டத்தை பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த தோட்டத்தில் வீடோடு அமைஞ்சிருக்குங்க. நிறையா பேர் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. தோட்டத்தோட வீடோட செட்டப்பாக இருக்காப்புல ரிட்டையர் லைஃப் எல்லாம் இங்கே இந்த மாதிரி இடத்துல ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். அப்புறம் நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு, அது போக எலுமிச்சந்தோப்பு ரெண்டுமே ஃபுல்லாகவே வளர்ந்த மரங்களாக இருக்குதுங்க. நல்லா வருமானம் வர வகையில் செட் பண்ணி வச்சுருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரங்களும் எலுமிச்சை மரங்களும் தான் இருக்குது. அது கூடவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடும் ஒன்று இருக்குதுங்க. தார்ஸ் வீடுங்க, மாடி வீடோடு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 போர் இருக்குது. அது போக ஃப்ரீ சர்வீஸும் இந்த இடத்துக்கு இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த ஏரியாவே ஃபுல்லாக பச்சை பசேன்னு இருக்குதுங்க. நல்ல ஒரு செம்மண் பூமியோட உள்ள பூமி. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் தரகம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக 3 ஏக்கர் 40 சென்ட் இருக்குது. மொத்தமாக விலை பார்த்திங்கன்னா டோட்டலாக சேர்த்து இந்த வீடு எல்லாமே சேர்த்து 3 ஏக்கர் 40 சென்ட்டு சேர்த்தியே பார்த்திங்கன்னா 60 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. உட்காந்து பேசுகிறப்ப இன்னும் கூட விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 19 லட்சத்துக்கிட்ட தான் வருதுங்க. ஃபுல்லாக செட்டப்போடு இருக்குது, வருமானம் வர வகையில் இருக்குதுங்க. வீட்டோடு அமைஞ்சிருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. கரூர் மாவட்டத்தில் தரகம்பட்டி பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. 3 ஏக்கர் 40 சென்ட்டு, 2 போரு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அது போக வீடு பெரிய வீடுங்க. மேலேயும் வந்துட்டு தார்ஸ் வீடோடு ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கே பார்த்தா தெரியும், ஃபுல்லாக செட்டப்போடு இருக்குது. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். அப்படி டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியாதவங்க இந்த வீடியோ கீழே வரங்க மோர்னு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா கூட டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகிரும். அது மூலியம் கூட நம்பர் நீங்கள் எடுத்து பார்த்து பேசிக்கலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா வருமானம் வர வகையில் செட் பண்ணி வச்சுருக்காங்க. எலுமிச்சை மரமும் பார்த்திங்கன்னா நல்லா ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு மரம் தான். அது போக தென்னை மரமும் வச்சுருக்காங்க. வருஷம் கூடியும் உங்களுக்கு எலுமிச்சையில் பார்த்திங்கன்னா வருமானம் வருங்க. பாருங்க. அது போக உங்களுக்கு வெத்தலை இது மாதிரி எல்லாம் கூட சின்ன சின்ன செடிகளும் வச்சுருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.